மருதாணி அரைத்து அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை வைக்கப்படுகிறது. அதை நம் கையில் திரும்பியும் அம்பாள்கிட்ட எடுத்துகிட்டு வந்து அந்த நம்ம கையில் வச்சோம்னா அம்பாளோட ஐஸ்வர்யம் நம்மகிட்ட கிடைக்கும். நம்ம ரத்தத்துலையும் கலக்கும், நம்ம உடம்புலையும் கலக்கும். அப்படி கலக்கிறதுனால என்ன அர்த்தம்னா ஐஸ்வர்யம் பொருளாதாரம், அதே போல் இப்போ என்னென்ன விஷயங்கள் நம்ம ஐஸ்வர்யமாக நினைக்கிறோமோ அது எல்லாமே கிடைக்கும். நினைத்த காரியம் நடக்கும். அதே போல் வந்து காசு பணம் மகாலட்சுமி அருள் கிடைக்கும். இந்த மருதாணியை நாங்கள் வைத்து கொடுக்குறோம். பிரபஞ்சவன பெருமாள் கோயிலிருந்து அம்பாள்கிட்ட வாங்கி கொடுக்குறோம். சரிங்களா? நாங்களே வந்து பெருமாள்கிட்ட வெள்ளிக்கிழமை வரவங்க அல்லது சனிக்கிழமை அபிஷேகம் வருவங்களுக்கு நாங்களே ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். ஒரு பாக்ஸில் ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். அல்லது திருவோணத்தன்னைக்கு விளக்கு பூஜை நடக்குது பிரபஞ்சவன பெருமாள் கோயிலில், அங்கேயும் அப்பையும் ஃப்ரீயாகவே அரைத்து கொடுக்குறோம். ஃப்ரீயாக வேணுன்றவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கோயிலில் வந்து வாங்கிக்கலாம். சப்போஸ் இது வந்து எங்களுக்கு கொரியர் மூலியமாக வேணும் அப்படின்னா கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஷிப்பிங் சார்ஜ் பாக்ஸ் பண்ணி ஷிப்பிங் பண்ணணும்ல, அந்த சார்ஜ் மட்டும் கொடுத்து வாங்கிக்கலாம். இதுக்காக கட்டணம் எதுவும் தேவையில்லை. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போ அனுகிரகம் பண்ணதுக்கப்புறம் பெருமாளுக்கு நீங்கள் தாயாருக்கு எதுனாலும் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? ஸ்ரீமன் நாராயண மகாலட்சுமி அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அம்பாள் அருள் கிடைத்து அனைவரும் நன்றாக இருப்போம். நல்லது நடக்கும்.